வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் ஐம்பத்தி ஆறு. காலம் பத்தாம் நூற்றாண்டு. இதை பற்றி எடுத்து விளக்கிக் கொண்டிருந்த குல்லா, டேய் பிரசத்து, என்னடா நானும் என்னென்னவோ சொல்லிட்டேன், இதெல்லாம் உங்களுக்கு புரியுமான்னு தெரியலையாடா. அதை தாண்டா நானும் நினைக்கிறேன். அவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சிருக்கு. நாம் பேசுகிற தமிழ் அவங்களுக்கு புரியல. இன்னும் கொஞ்சம் எல்லா வார்த்தையும் தமிழ் அடங்குற மாதிரி பேசுனா ஓரளவுக்கு அவங்களுக்கு புரியும். அவங்க பேசுகிறதே என்ன செய்ய வேண்டும், எதற்காக அழைத்தீர்கள் அப்படின்னு பேசிக்கிறாங்கடா. நம்மளாலாம் அப்படி தூய தமிழில் பேச முடியுமான்னு தெரில. நீ என்ன பண்ணுறேன்னா இன்னும் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணு. சரி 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 பிரசாத். சார், ராஜராஜன் சார். ம் போதும். சரிங்க சார். நிறுத்து முதலில். ஏன் அரசே இப்படி பேச கற்றுக்கொள். சரி சரி அரசே. இருந்தாலும் நான் இப்படிலாம் சொன்னால் எனக்கு சொல்ல வராது சீக்கிரமாக. நான் அதுக்கு நான் நினைக்கிற வார்த்தைக்கு தமிழ் அர்த்தத்தை தேடி தமிழில் சொல்லணும்னா நான் ரொம்ப பொறுமையாக பேசுவேன். அதனால் என்ன பண்ணுறது, இப்படி தான் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல. ம் அனைத்தும் எனக்கு புரிந்தது. இது எப்படி சாத்தியம்? ம் இது எப்படி சாத்தியம் என்றால் என்ன சொல்கிறது, அதுதான் சார் நான் சொன்னேன் இல்லையா, நாங்கள் போய் காயலாங்கல்ல போயிட்டு என்ன ஒரு கதவை திறந்து பார்த்தா உள்ளே இருந்தது, அதை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் பயன்படுத்தினோம். பயன்படுத்தினா நான் இப்படி தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. உளராதே. இல்லை இல்லை, அது எப்படி உருவாச்சுன்னா எங்களுக்கு தெரில. ஆனால் இது எங்கள் கைக்கு கிடைச்சது. இதனால் நாங்கள் வச்சு இதை வச்சு நாங்கள் டைம் ட்ராவல் பண்ணி நிறைய போனோம். புரியவில்லை. அதாவது கா காலத்தை கடந்து அதிகமான இடத்துக்கு போனோம். ம் எங் எங்கெல்லாம் சென்றீர்கள்? அதை தான் சொல்கிறேன். நாங்கள் எங்கேயுமே போகல, எங்கள் ஊருக்குள்ளே தான் இருந்தோம். என்ன ஊர்? ஆ ஆமாம் ஆமாம், எங்கள் ஊருக்குள்ளே தான் இருந்தோம். ஆனால் இந்த இந்த லேப்டாப்பை யூஸ் பண்ணதுலேருந்து, அதாவது இந்த காலத்தை கடந்து கூட்டிச் செல்லும் இந்த இயந்திரத்தை நாங்கள் பயன்படுத்தியதிலிருந்து, இப்போது வருகிறது பார் தமிழ். ஏய் குல்லா, கூறுங்கள் அனங்கரே. ம் நீ என்னவென்றால் ஒரு நேரம் தூய தமிழிலேயே உன்னுடன் பேசி பேசி எனக்கு வாய் குளறுகிறது. நீ பேசி நீ பேசும்போது நல்ல தமிழில் தான் பேசுகிறாய். ஆனால் வேண்டுமென்றே நீ வேறொரு தமிழை நீ பயன்படுத்துகிறாய். இல்லை இல்லை, நான் எப்பயுமே இப்படி தான் பேசுவேன். ஆனால் எனக்கு அப்பப்போ வருது, மற்ற நேரத்தில் வரமாட்டேங்குது. ம் சரி, என்னவோ நீ கூற வந்ததை கூறு. இதை கூறுகிறேன். இதை நாங்கள் பயன்படுத்துனதுலேருந்து எப்படி சொல்கிறது, கலா, நீனாச்சும் அதை சொல்ல, உனக்கு தமிழ் நல்லா பேச வரும்ல? பேச வரும். என்னை விட பிரசாத் தான் நல்லா பேசுவான். பிரசாத்தையே பேச சொல்லுவோம். பிரசாத், நீ பேசுறா, உனக்கு ஓரளவுக்கு நல்லா தூய தமிழில் பேசுவல்ல? பேசலாம்டா, ஆனால் எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா, பயமா இருக்குடா. ம் வேண்டாம். நீங்கள் எதற்காக என்னை கண்டு அச்சம் கொள்கிறீர்களோ? ஆமாம். ம் வேண்டாம், நீங்கள் எது வேண்டுமானாலும் கூறுங்கள், நான் அதற்கு மறுப்பு தெரிவிக்க மாட்டேன். நீங்கள் கூற வருவதை தெளிவென கூறுங்கள். இந்த விடயம் எல்லாம் எப்படி சாத்தியம் என்று எனக்கு தெரியவில்லை. நான் கண்கூடாக பார்த்தது எப்படி என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் என்னுடைய பெயரையும் வந்தியத்தேவனுடைய பெயரையும் மீண்டும் அனங்கனுடைய பெயரையும் அது ஒன்று இருக்கிறது, அது என்ன? கணினி. அந்த கணினியில் நீங்கள் அந்த எழுத்துக்களை பொறித்தீர்கள். ஆனால் எப்படி? எனக்கு ஒன்று புரியவில்லை. ஆமாம் அரசே. குல்லா, சொல்லுங்க, எப்படி அடாது? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. முன்னர் சொக்கநாதன் எனது கைகளை பிடித்து இழுத்தான். அப்போது வந்தியத்தேவன் நானும் ஏதோ ஒரு மனநிலையில் இருந்தோம். சரி, இப்போது எவ்வாறு எங்கள் எங்களுடைய பெயரை அதனுடன் இணைத்தீர்களா? ஆ ஆமாம் ஆமாம். உங்களோட பேரை இதில் இணைச்சிட்டோம் அப்படின்னா நீங்களும் கூடவே சேர்ந்து டைம் ட்ராவல் காலத்தை கடந்து வருவீங்க. அப்போ அப்படியா? ஆமாம் ஆமாம். அப்படி என்றால் அந்த பேரை இணைக்கவில்லை என்றால்? அந்த பேரை இணைக்கலைன்னா டைம் ட்ராவல் பண்ண முடியாது, அதாவது காலத்தை கடந்து போக முடியாது. காலத்தை கடந்து செல்ல முடியாது. இப்பொழுது எனது பெயரை இணைத்து விட்டாய், சரி. முன்பு எவ்வாறு எனது பெயரை இணைக்காமலே ஏதோ ஒன்று மாயம் செய்தாயே நீ? ஆ ஆமாம் ஆமாம். சொக்கநாதன் செய்தது சரிதான். என்னுடைய பெயர் குல்லா, எனது பெயர் அந்த கணினியில் அதில் இணைச்சிருக்கோம் அப்படின்னு வச்சுங்க, அதில் இணைச்சிட்டோம். என்னை வந்து அந்த டைம் ட்ராவலில் சேர்த்துக்கும். நான் எங்கே இருந்தாலும் டைம் ட்ராவல் பண்ணி கூட வருவேன். அதே மாதிரி இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, எது பேரை பேரை இணைக்காம உங்கள் கையை பிடிக்கும்போது அந்த டைம் ட்ராவல் அந்த டைமில் டைம் ட்ராவல் பண்ணோம்னா, அதாவது உங்கள் கைகளை பிடித்துக்கொண்டு அந்த நேரத்தில் காலத்தை கடந்தோம் என்றால் எனது பெயர் அதில் இருக்கிறது அல்லவா? ஆ ஆமாம். ஆ ஆ அப்போது அப்போ நீங்களும் கூட சேர்ந்து வந்துருங்க. உங்கள் கையை நான் பிடிச்சேன்னா நீங்களும் என் கூட சேர்ந்து வந்துருவீங்க. இதுக்கு மேலே என்னால் தமிழில் சொல்ல தெரியலங்க ஐயா. அப்படி என்றால் இந்த கணினியில் யாருடைய பெயரை இணைத்தாலும் அவர்கள் காலத்தை கடந்து வருவார்களா? ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அனங்கா, ஆ கூறுங்கள் அரசே. ம் சற்று அமைதியாக இரு. ஏன் அரசே? பொறு கூறுகிறேன்.
சரி சொக்கநாதா, அரசே, நீ தெளிவன கூறு. சரி, உங்களுக்கு இந்த கணினி கிடைத்தது. இந்த கணினியை வைத்து என்னை வந்து சந்திக்க வேண்டும் என்று நீங்கள் உங்களுக்கு எப்படி தோன்றியது? அரசே, அது அது ஒரு மிகப்பெரிய கதை. ம் அந்த கதையை இப்போது கூற முடியாது. சுருக்கமான விளக்கத்தை வேண்டுமானால் நான் கூறுகிறேன். ம் கூறு. பிறகு மேலும் ஒரு கேள்வி. கூறுங்கள் அரசே. இந்த கணினி உங்களுக்கு கிடைத்தது, சரி. நீங்கள் என்னை சந்திக்க வருகிறீர்கள் என்று வந்தீர்கள், சரி. நான் இங்குதான் இருக்கின்றேன் என்பதை எப்படி கணித்தீர்கள்? அதுவும் ஒரு மிகப்பெரிய கதை அரசே. ம் எதை கூறினாலும் கதை கதை என்று கூறாதே. அந்த கதை என்ன? அரசே, உங்களுக்கு தெளிவென கூற வேண்டும் என்றால் இதை நாம் நான்கு ஐந்து ஆறு ஏழு நாம் ஏழ்வர் மற்றும் என்ன நாம் ஏழ்வர் மற்றும் தனியாக அமர்ந்து அந்த கதையை பற்றி உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். உங்களுக்கு நேரம் இருந்தால் கேட்கலாம் அரசே. ம் சுவாரஸ்யம். சரி, அப்படியென்றால் மேலும் எனக்கு ஒரு கேள்வி மனதுக்குள் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. கூறுங்கள் அரசே. நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? அரசே, தமிழ்நாட்டில் இருந்து சார். ஷோ குல்லா, செத்த நேரம் அமைதியாடுறா. குல்லா. அரசே, நான் தான் முதலிலேயே உன்னிடம் கூறினேன் அல்லவா? எப்போது அரசே? ம் நேற்று இரவு. நீ சற்று அமைதியாக இரு. சொக்கநாதனிடம் நான் அனைத்தையும் கேட்டு தெரிந்து கொள்கிறேன் என்று கூறினேன் அல்லவா? ஆம் அரசே. ஒருவேளை நம்ம பேசுறதுலாம் இவருக்கு கோபமாக வருதோ? வாய் மூடிக்கிட்டு அமைதியாக இருக்க வேண்டியதான். சவரா, சொல்லுக்குள்ளா. என்னடா இவன் என்னவோ உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான், எப்படா? சரி இரு, பொறுத்திருந்து பார்ப்போம். கலா, சொல்லுக்குள்ளா. நீலாம் வாயை திறக்க மாட்டியா? ஏன் குல்லா? ஏன் குல்லாவா? நேற்று என் கழுத்தை வெட்டியிருக்காங்க, எதுவுமே கண்டுக்காமல் நின்றுட்டு இருந்திருக்கீங்க. டேய், ஏன்டா நீ வேற அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கல? அதான் டைம் ட்ராவல் மிஷினை வச்சு நம்ம உன்னை தான் உயிரோட கொண்டு வந்துட்டோம்ல, அதை ஏன்டா இப்போ பேசிக்கிட்டு இருக்க? இல்லை, அருள்மொழிவர்மர் தானே? ஆமாண்டா. ஏதாவது வாளை எடுத்து என் கழுத்தில் மீண்டும் வெட்டிவிட போகிறார். எனது பேரும் அந்த லேப்டாப்பில் இருக்குது தானே? ஆமாம் ஆமாம். பரவாயில்லை. எனக்கும் இவர்களுடன் பேசி பேசி தூய தமிழ் லைட்டாக வருகிறது. வாயை மூடிக்கொண்டு இருக்குல்லா. நீயும் நல்ல தமிழ் தான் பேசுகிறாய். வாயை மூடிக்கொண்டு இருக்குல்லா. ம் சரி சரி சரிகளா. அரசே. ம் குருகுலா. இப்போது மிகவும் பசிக்கிறது. சாப்பாடு ஏதாவது இருந்தால் என்ன? உணவு உணவு ஏதாவது இருந்தால். ம் இந்த காட்டுக்குள் என்ன உணவு கிடைக்கும்? சரி வாருங்கள், அப்படியே காட்டுக்குள் சென்று நாம் அனைவரும் பேசிக்கொண்டே ஏதாவது உணவு இருந்தால் உண்டுவிட்டு பிறகு நாம் அதை பேசுவோம். சரி அரசே என்று அங்கிருந்த அனைவரும் செல்ல, அங்கிருந்த கொள்ளையர்கள், ஏனடா கூறு கொள்ளையனே, என்ன அவர்கள் புதிதாக ஏதோ ஒருவரிடம் பேசிக்கொண்டு அங்கிருந்து செல்கிறார்கள், யார் அவர்கள்? எனக்கும் ஒன்றும் தெரியவில்லையடா.
வா பார்ப்போம். இல்லை இல்லை, அங்கு அருள்மொழிவர்மர் இருக்கிறார், நான் வரவில்லை. அப்படியா? அப்படி என்றால் எதற்காக எடா கேட்டாய்? இல்லை கொள்ளைனே, அவர்கள் அணிந்திருக்கும் ஆடை எல்லாம் புதிதாக இருக்கிறது, அது என்னவென்று தெரியவில்லை. உம், அதுதான் கேட்டேன். சரி சரி, இருந்தாலும் அதில் ஒரு பெண்ணும் இருக்கிறாள். அதில் ஒரு பெண்ணா? ஆ ஆமாமடா. எனக்கு அப்படி ஒன்றும் தெரியவில்லையே. எப்படி கூறுகிறாய், உனக்கு தெரியவில்லையா? ஆ ஆமாமடா, அனைவரும் ஏதோ ஒன்றை காலில் அணிந்திருக்கிறார்கள். அனைவரும் மேலே ஒரு ஒரு துணியை போட்டு மூடிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் எப்படி ஆண் பெண் என்று கண்டுபிடித்தாய்? இல்லை, அதில் ஒருவருக்கு முடி நீளமாக இருந்தது, ஆதலால் அது ஒரு பெண்ணாக இருக்கக்கூடும் என்று எண்ணினேன். ம், உன் வேலையை பாரடா, பெண் என்றால் வாயை பிளந்து கொண்டு பார்ப்பாயா? இல்லை கொள்ளையனே. சரி சரி வா, இன்னும் மீண்டும் செல்ல வேண்டும். காட்டிற்குள் ஏதாவது உணவுகள் கனிகள் ஏதாவது இருந்தால் எடுத்து வருவோம். ம் ம் வா செல்லலாம். கொள்ளையர்களே, ஆ கூறடா. ஆ செல்வோமா? எங்கு? ஆ உணவுகள் ஏதாவது கிடைக்கிறதா என்று பார்ப்போம். மது அருந்தி காலையில் எழுந்தவுடன் வயிறு ஒரு மாதிரியாக இருக்கிறது. உணவருந்தினால்தான் கொஞ்சம் நன்றாக இருக்கும். வாருங்கள், சென்று ஏதாவது உணவுகள் கிடைத்தால் கொண்டு வருவோம். இல்லை என்றால் கடலுக்குள் சென்று மீனை பிடிப்போமா? ம் சரியடா, மீன் நன்றாக இருக்கும். மீனை சமைத்து உண்ணலாம். இருந்தாலும் அனங்கன் இருந்தால் பெரிய மீனாக அடிப்பான். நாம் அனைவரும் சென்று ஆளுக்கு ஒரு மீனை பிடித்தாலும் பத்தாது. ம் சரி வா, ஏதோ ஒன்று செய்வோம் என்று இவர்களுக்குள் பேசிக்கொண்டிருந்த கொள்ளையர்கள் அங்கிருந்து ஆளுக்கொரு திசையில் பிரிந்து சென்று உணவுகளை தேடிச் சென்றார்கள். அதே மறுமுனையில் அருள்மொழிவர்மர், வந்தியத்தேவன், அனங்கன், குல்லா, கலா, சவரா, பிரசாத் என்று இவர்கள் அனைவரும் வேறொரு திசையில் சென்று பார்க்க அங்கு அந்த மலையின் உச்சியிலிருந்து அருவி ஒன்று கொட்டி கொண்டிருந்தது. அந்த அருவியின் அருகில் சென்று அங்கிருந்து அனைவரும் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்க அங்கு உரையாடல் என்னவென்றால், அரசே, ம் கூறு சொக்கநாதா, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களிடம் கேட்கலாம் அரசே. ம் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் காலத்தை கடந்து வந்திருக்கிறீர்கள் என்றால் எந்த காலத்திலிருந்து வந்தீர்கள்? தமிழ்நாட்டிலிருந்து வந்தீர்கள் என்று கூறுகிறீர்கள். தமிழ்நாடு என்ற சொல் உள்ளதுதான், ஆனால் இங்கிருக்கும் அனைவரும் தமிழகம் என்றுதான் கூறுவார்கள். நீங்கள் கூறுவது தமிழ்நாடு. தமிழ்நாடு சரி இருக்கட்டும். தமிழ்நாட்டிலிருந்து நான் இங்கு அரபு தேசம் அருகில் உள்ள ஒரு தீவில் உள்ளேன். இங்கு வந்து என்னை எப்படி சந்தித்தீர்கள்? மேலும் என்னை சென்று சந்திக்க வேண்டும் என்ற எண்ணம் எவ்வாறு உங்களுக்கு தோன்றியது? இது மட்டுமல்லாமல் அரசே, ம் கூறு சொக்கநாதா. இதை பற்றி நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம். அனைத்தையும் நான் தெளிவாக கூறுகிறேன். எனது தந்தை, ம் உனது தந்தை ஒரு பழைய பொருட்களை எல்லாம் எடுத்து வியாபாரம் செய்பவர். ம் சரி. அவர் ஒரு கடை, அதாவது ஒரு வணிக ஒரு கடையை வைத்திருந்தார். ம் சரி.
அந்த கடைக்குள் நான் செல்லும்போது, அந்த வணிக தளத்திற்கு நான் செல்லும்போது அந்த இடத்தில் கிடைத்தது தான் எனக்கு இந்த கம்ப்யூட்டர், அதாவது இந்த கணினி. ம் சரி. எனது தந்தை தற்போது தான் இறந்தார். ம் எனது அம்மா ஒரு வருடங்களுக்கு முன்பு இறந்து விட்டார். ம் சரி. அவர் எனது தங்கை ஒருவள் இருக்கிறாள். ம் சரி. அவளும் இறந்து விட்டாள் அரசே. அப்படியா? ஆமாம் அரசே. சரி. நாங்கள் இந்த லேப்டாப்பை, அதாவது இந்த கணினியை பயன்படுத்தி என்ன சொல்வது, எனது எனது அக்காவை, என் உடன் பிறந்தவர்கள் உடன் பிறந்தவளை எப்படியாவது காப்பாற்றி விடலாம் என்று எண்ணினோம். அதாவது இப்போ என் கூட இருக்கான்ல குல்லா, இவனை இவனை காப்பாற்றியது போல எனது அக்காவையும் காப்பாற்றலாம் என்று எண்ணினோம். ம் சரி. அவ்வாறு இருக்க அந்த நேரத்தில் ஊருக்குள் அதிக மரணங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தது. எவ்வாறு? அரசே, அது ஒவ்வொரு நாளும் ஒரு மரணம் என்ற விகிதத்தில் பத்து நாட்கள் பத்து மரணங்கள் நிகழ்ந்தது. எப்படி? அதுதான் எனக்கு தெரியவில்லை அரசே. என்ன கூறுகிறீர்கள்? ஆமாம் அரசே. எப்படி பத்து நாள் கணக்கில் பத்து பேர் எப்படி இறந்தார்கள்? ஆ தெரியவில்லை அரசே. ம் சரி, மேலும் கூறுங்கள். அவர்கள் இறுதியில் எதனால் இறந்தார்கள் என்று பார்த்தால், எதனால் இறந்தார்கள்? இந்த கணினியை நாங்கள் பயன்படுத்தியதால் தான் இறந்தார்கள் என்று எங்களுக்கு தோன்றியது. இந்த கணினியில் இந்த கணினியை பயன்படுத்தினால் எப்படி மரணம் நிகழும்? அதுதான் அரசே, எங்களுக்கும் ஒன்றும் புரியவில்லை. சரி, மேலும் கூறுங்கள். அவ்வாறு இருக்க ஒரு முதியவர் ஒருவர் எங்களை அடிக்கடி வந்து சந்தித்து சென்றார். எப்போது? அந்த இந்த கணினியை நாங்கள் பயன்படுத்திய பிறகு. ம் சரி. அப்போது அவர்கள் அவர் என்ன கூறினார் என்றால், கல்லணை காப்பாற்ற வேண்டும் என்று கூறி சென்றார். கல்லணை என்றால் கரிகாலன் கட்டிய கல்லணை. ம் சோழ சோழ அரசன் கரிகாலன், அப்படியா? ஆ ஆமாம் அரசே. ம் சரி சரி. எத்தனை ஆண்டுகள் கழித்து நீங்கள் என்னை இப்போது சந்திக்க வந்திருக்கிறீர்கள்? அரசே, நாங்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னர் இருந்து வந்திருக்கிறோம். இல்லை இல்லை, நீங்கள் வாழும் இந்த காலகட்டத்திலிருந்து ஆயிரம் ஆண்டுகள் முடிந்துவிட்டது. பிறகுதான் எங்களுடைய வம்சாவளிகள் மூலயமாக மீண்டும் உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். ம் ஆயிரம் ஆண்டுகள் கழித்து என்னை சந்திக்க வந்த ஒரு மனிதன் <laughs> வந்தியத்தேவா? அரசே, நன்றாக இருக்கிறதல்லவா? ஆமரசே. ம் ஆயிரம் ஆண்டுகள் கழித்து இந்த அருள்மொழிவர்மனை ஒருவன் சந்திக்க வருகிறான் என்றால் அப்படி என்ன சாதனைகளை நாம் செய்துவிட்டோம்? என்னங்க இப்படி கூறிட்டீங்க? என்ன கூறுகிறாய் குல்லா? ஆமாம். அட, என்னென்ன சாதனைகள்!
நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு கோயில் தஞ்சையில், தஞ்சை பெரிய கோயில், அந்த சிவனுக்கு அடா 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 எப்படி இருக்கும் தெரியுமா? இப்படி அண்ணாந்து பார்த்தாலே அவ்வளோதான், தலை சுற்றி கீழே விழுந்துருவோம். அங்கேருந்து நடக்கிறாங்க பார்த்தீங்களா, தூரத்துலேருந்து பார்த்தோம்னா இந்த கல்லுக்குள்ளே எறும்பு நடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஒரு மனுஷனே அந்த அளவுக்கு நடந்து போவான் எறும்பு போகிற மாதிரி. அவ்வளோ பெரிய கோயிலை கட்டிட்டு என்ன சாதனை பண்ணன்னு இப்படி சாதாரணமாக கேட்டுட்டீங்க. என்ன கூறுகிறான் அவன்? ஒன்றுமில்லை அரசே, நீங்கள் தஞ்சையில் தஞ்சை பெருவுடையார் கோயில் ஒன்று கட்டியிருக்கீங்க. அந்த கோயில் மிகப்பெரிய கோயில். உலகத்திலே ஏழு அதிசயங்கள்னு ஒன்று இருக்குது. அந்த ஏழு அதிசயத்தில் இந்த கோயிலும் ஒன்று வந்திருக்கும். ஆனால் தமிழர்களை வன் வஞ்சித்து தமிழர்களை மொத்தமாக ஏமாற்றி அந்த கோயில்லாம் அதிசயத்தில் சேராது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க சார். என்ன சொக்கநாதா கூறுகிறாய்? ஆ ஆமரசே, நீங்கள் ஒரு மிகப்பெரிய கோயில் கட்டியிருக்கீங்க. அந்த கோயிலுக்கு இங்கே இருக்கிற எந்த ஏழு அதிசயமும் ஈடாகாது. ஆனால் அந்த அந்த லிஸ்ட்லேயே சேர்த்தல. தமிழ்நாட்டை மொத்தமாக ஏமாத்துறாங்க. மக்களை மொத்தமாக உறிஞ்சி புழிஞ்சு அந்த ரத்தத்தை பட்டு குடிக்கிற சில அரசியல்வாதிங்க மேலே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களால நம்ம தமிழ் அழியுது, தமிழ் மண் அழியுது, தமிழரோட வரலாறு அழியுது. ம் இதெல்லாம் சொன்னால் நம்ம டாபிக்ல இருந்து போயிடுவோம் சார். நம்ம விடயத்துல இருந்து நம்ம திசை மாறி போயிட்டோம். நான் மேலே என்ன சொல்லணும்னா, ம் ஆமாம் ஆமாம் சொக்கநாதா, வேறொரு திசையில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். நீ கூற வருவதை கூறு. ஆ ஆமரசே, நான் கூறுகிறேன். பிறகு அந்த கல்லணை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த கிழவன் சொல்லியதை கேட்டு நாங்கள் கல்லை காப்பாற்ற போனோம். கல்லை காப்பாற்ற சென்றீர்களா? ஆ ஆமாம். அந்த கல்லில் என்ன இருக்கிறது என்றால் என்ன இருக்கிறது? ஆதித்த கரிகாலன். என்ன ஆதித்த கரிகாலன் கொலை? என்ன சத்தமாக கூறு. ஆதித்த கரிகாலனின் கொலை பற்றி அந்த கல்வெட்டில் உள்ளது. ம் சரி. அந்த கல்வெட்டில் அந்த கல்வெட்டு உடைந்ததால் தான் இவ்வாறு நடக்கிறது என்று அந்த கிழவன் கூறியதாக நாங்கள் கருதி அந்த கல்வெட்டு உடையாமல் இருப்பதற்காக இடிதாங்கி ஒன்றை வாங்கி அதை பொருத்தினோம். ஆனால் அப்போதும் அந்த கல்வெட்டு உடையாமல் தான் இருந்தது. ஆனால் அந்த மரணங்கள் நிகழ்ந்து கொண்டே தான் இருந்தது. ம் நீ கூற வருவது சரிவரவென எனக்கு புரியவில்லை. ஆமரசே, அந்த கல்லணை என்று கூறியதை கல்வெட்டு தான் என்று நினைத்து ஆதித்த கரிகாலனின் கொலை வழக்கை பற்றி இருக்கும் கல்வெட்டை அது எந்த உடையாமல் பார்த்து கொள்வதற்காக அதை நாங்கள் காப்பாற்றினோம். ஆனால் அது உண்மை இல்லை என்று தோன்றியது. ம் சரி. பிறகு மீண்டும் அந்த கிழவனை சந்தித்த போது அந்த முதியோர் எங்களிடம் கூறியது என்னவென்றால், கல்லணை கல்லணை காப்பாற்றி விட்டாய், கல்லை காப்பாற்றி விட்டாய், கல்லணை எப்போது காப்பாற்றப் போகிறாய் என்று கேட்டார். அப்போதுதான் எங்களுக்கு புரிந்தது, கல்லணை என்றால் கரிகாலன், கரிகாலன் என்றால் ஆதித்த கரிகாலன், ஆதித்த கரிகாலனை காப்பாற்றினாதான் இங்க இருக்கிறவங்க எல்லார் உயிரையும் காப்பாற்ற முடியும்னு அந்த கிழவன் சொன்னதா நாங்க நம்பணும். அதுக்கப்புறம் தான் ஆதித்த கரிகாலனை காப்பாற்ற போகணும்னு நாங்க இங்க வந்தோம், உங்களை சந்திக்க வந்தோம். ம் அப்படி என்றால் உங்களை சுற்றி பல மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது. அந்த மரணங்களை தவிர்க்கவே என்னை சந்திக்க வந்திருக்கிறீர்கள் அல்லவா? ஆ ஆம் அரசே. ம் என்னை சந்தித்து என்ன செய்ய போகிறீர்கள்? அரசே, உங்களை சந்தித்து ஆதித்த கரிகாலனை எப்படியாவது காப்பாற்றலாம் என்று. என்ன? ஆமரசே, ஆதித்த கரிகாலரை எப்படியாவது காப்பாற்றலாம் என்று. ஆ, என்ன சொக்கநாதா கூறுகிறாய்? ஆமரசே, அப்படி என்றால் ஆதித்த கரிகாலனை மீண்டும் உன்னால் உயிர்ப்பிக்க முடியுமா? ஆமரசே, குல்லா குல்லாவின் உயிரை காப்பாற்றியது போல் ஆதித்த கரிகாலனின் உயிரை காப்பாற்ற முடியுமா? ஆமாம் அரசே. மீண்டும் ஆதித்த கரிகாலன் உயிருடன் வந்து விடுவானா? ஆமாம் அரசே. ம், இது உண்மையா? ஆமாம் அரசே. உன்னால் முடியுமா? முடியும் அரசே. கண்டிப்பாக செய்வாயா? நிச்சயமாக செய்வேன் அரசே. இது உன்னால் முடியும் என்றால் அதை நீ இப்போதே செய். நான் இப்போதே உன்னுடன் உறுதுணையாக நிற்கிறேன். யார் வந்தாலும் அவர்களை வெட்டி சாய்க்கிறேன். யாரேனும் அதற்கு இடையாக வந்தால் நான் அவர்களை வெட்டி சாய்க்கிறேன். நான் உறுதுணையாக நிற்கிறேன் உனக்கு. இப்போதே இப்போதே செய். ஆதித்த கரிகாலனை மீட்டு கொண்டு வா. உன்னால் முடியும் அல்லவா? முடியும் அரசே. ம், அப்போது அப்படி என்றால் எடு எடு எங்கே அந்த கணினி எடு. இப்போதே செல்வோம், இப்போதே செல்வோம். அரசே, அதில் ஒரு சின்ன சிக்கல் உள்ளது. என்ன கூறுகிறாய்? ஆமாம் அரசே, அதில் ஒரு பிரச்சனை உள்ளது. ம், என்ன பிரச்சனை? அந்த பிரச்சனை என்னவென்றால், ஆதித்த கரிகாலன் எப்போது இறந்தார், எப்படி இறந்தார், அவர் எந்த நாளில் எங்கு சென்றார் என்ற அனைத்து விடயமும் நமக்கு தேவை. ம், இவையெல்லாம் எனக்கே தெரியுமே. அது மட்டும் இல்லை அரசே. ம், மேலும் என்ன? அவர் எங்கு இப்பொழுது உங்களுக்கு ஒரு பருந்து வந்ததல்லவா? எப்போது? நேற்று. ஆ ஆமாம், அந்த பருந்து இப்போது நமக்கு வேண்டும். ஏன்? நீங்கள் உங்களுக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. நான் இங்குதான் அரபு தேசம் அருகில் இருக்கிறேன் என்று நீங்கள் எண்ணினீர்கள் அல்லவா? ஆமாம். அந்த கழுகின் மூலியமாகத்தான் தாங்கள் இங்குதான் இருக்கிறீர்கள் என்று உங்களை வந்து சந்தித்தோம். எப்படி? அரசே, அதுவும் ஒரு மிகப்பெரிய கதை. சோ, என்ன சொக்கநாதா கூறுகிறாய்? ஆம் அரசே. சொக்கநாதா, கூறுங்கள் அரசே. நீ எதற்காகவும் பயம் கொள்ளாதே, அச்சம் கொள்ளாதே. நான் உனக்கு உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன். எந்த விடயமானாலும் நான் செய்து தருகிறேன். ஏன் இவ்வாறு அச்சப்பட்டு பேசுகிறாய்? இல்லை அரசே, நான் பிறவியிலிருந்தே அப்படித்தான் அரசே. ம், சரி, ஆண் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? அரசே. ம், சரி, இருக்கட்டும். ஒரு வீரம் வேண்டும், எதற்கும் ஒரு துணிச்சல் வேண்டும். எந்த வேலையானாலும் அதை செய்து முடிக்கும் திறமை வேண்டும். அது மட்டும் இருந்தால் பத்தாது, சிந்தனை வேண்டும். சிந்தனையில் எண்ணங்கள் தெளிவாக இருந்தால் உனது வாய் வழியே வரும் சொற்கள் மிகவும் தெளிவாக இருக்கும். உனது சிந்தனையில் ஏதோ ஒன்றை மறைத்துக் கொண்டே பேசுகிறாய். அதனால்தான் உனது எண்ணம் எங்கெங்கோ செல்கிறது. என்னுடன் பேசும்போது உனது கவனச்சிதறல் தெளிவாக எனக்கு அந்த பதிலை கொண்டு வந்து சேர்க்கவில்லை. சரியா அரசே? நான் கூறியது சரியா? ஆமாம் அரசே. ம், மேலும் கூறு. நீ ஏதோ ஒன்றை மனதுக்குள் வைத்துக் கொண்டே பேசிக் கொண்டிருக்கிறாய். என்னவென்று என்னிடம் கூறு, நான் பார்த்துக் கொள்கிறேன். இல்லை அரசே, நான் கூறுகிறேன். நாங்கள் ஆதித்த கரிகாலனை காப்பாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகு நாங்கள் அதை பற்றிய வரலாற்றை தேடி படித்தோம். ம் சரி. அப்போது ஆதித்த கரிகாலன் எந்த ஆண்டு இறந்தார் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டோம். ம் சரி. அப்போது அவர்களை காப்பாற்றச் செல்லும்போது என்ன? ஆமரசே, நாங்கள் இதற்கு முன்னரே சோழ தேசம் வந்து ஆதித்த கரிகாலனை காப்பாற்றச் சென்று விட்டோம். என்ன கூறுகிறீர்கள்? ஆமாம் அரசே, இதற்கு முன்னரே அவரை சென்று சந்தித்து அவர் எங்கள் நால்வரையும் கொன்றுவிட்டார். என்ன கூறுகிறீர்கள்? ஆம் அரசே, அதுவும் ஒரு பெரிய கதைதான். ம் சரி சரி, நீ இருந்தாலும் இதை தெளிவாக கூறு. இருந்தாலும் அடுத்த காணொலியில் கூறு. நன்றி, வணக்கம்.